வைணவ மரபின் தந்தையாக அறியப்பட்ட nathamunisaamikal.
ராமன், சீதை, லட்சுமணன், அனுமான், குறவன், குரத்தி வேட்டு வச்சு குரங்கு படத்தில் அவங்க இல்லத்துக்கு போகிறாங்க.
nalayiradivyaprabandham புனித பாடல்களை மீண்டும் கண்டுபிடித்து புத்துயிர் கொடுத்த nathamunisaamikal.
இங்கே வந்தாலே தேர்தல் கிடைக்க மாட்டாங்க. அது எப்படி வந்து நாதமுனிகளுக்கு ராம லட்சுமணன் கிடைச்சாரோ அதே மாதிரி இங்கே வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் தேர்தல் கிடைக்கும்.
அரங்கநாதன் nathamuni ஆனது எப்படி? nathamunisaamikal கிபி 823ஆம் ஆண்டு பௌர்ணமி திதியில் புதன்கிழமை அன்று வீரநாராயணம் கிராமத்தில் பிறந்தார். வீரநாராயணம் தற்பொழுது kattumannarkoil என்று அழைக்கப்படுகிறது. nathamuni சோழ மன்னர்களால் ஆட்சி செய்த காலத்தில் 100 ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்திருக்கலாம் என அறியப்படுகிறது.
இவர் பார்த்தீங்கன்னா ஆனி மாதம் அனுசனத்தில் பிறந்தார். இவர் நாங்கள் அனுசனத்தில் பார்த்தா விசேஷம், ஆனி மாதம் விசேஷமாக இருக்கும். இவர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் அண்ணன் சுவாமிகளை வந்து செய்வார். அங்கேருந்து தான் பிரசாதம், தளிகை கிளி எல்லாமே அங்கேருந்து வரும். சிறப்பாக இருக்கும். அன்னைக்கு
இவர் சிறந்த யோகியாக இருந்ததால் இவரை திருவரங்க நாதமுனிகள் என்றே மக்கள் அழைத்தனர். அதுவே பிற்காலத்தில் மருவி நாதமுனிகள் என்று ஆனது.
குப்பங்க கிராமம் வாழ்ந்தார். அங்கே வேணாய பெருமாள் சேவை பண்ணியிருந்தார். அப்போதைக்கு இவரை பார்க்கறத ராமன், சீதை, லட்சுமணன், அனுமான், குறவன், குரத்தி வேட்டு வச்சு குரங்கு படத்தில் அவங்க இல்லத்துக்கு போகிறாங்க. போயிட்டு nathamuni இருக்காரான்னு கேட்குறாங்க. இவர் வந்து யோக திசைலாம் தெரியும் இவருக்கு. அதனால் யோகத்தில் இருந்தார். யோகத்தில் தாயார் தான் இருக்காங்க. தாயார் சொல்லும்போது யோகத்தில் இருக்காங்க திரும்பிட்டாங்க அவங்க. உடனே யோகம் கழிஞ்சு வெளில வரார். வெளில வந்து தாயார்கிட்ட இது மாதிரி உங்களை தேடிட்டு குறவன் குரத்தி வேட்டு வச்சு குரங்கு 4 பேர் தேடிட்டு வந்தாங்க. எந்த பக்கம் போகிறாங்கன்னா மேற்கு நோக்கி பிரயாணம் பண்ண சொல்லிட்டாங்க. உடனே ஒரு மேற்கு நோக்கி பிரயாணம் பண்ணுறார். பண்ணும்போது குரங்குடைய தடந்து தான் குறுங்குடின்னு இருக்குது. இப்போ போகும்போது பார்ப்பீங்க, குரங்கடியை தாண்டி வரார். வந்தோடனே ஒரு சீதன பூ கிடக்கு, அது பூவிலந்தலூர் இருக்குது. அதையும் தாண்டி வரார். 4 பேர் போனாங்க கண்டிகளா கண்டிகளாங்கிறார். அது கண்டமங்கலம் இருக்குது. அதையும் திருநாமன்ட்டு 4 பேர் போனாங்க, திருநாமநல்லூர் இருக்குது. வராரு. இங்கே சேத்துறாங்க சார். இங்கே வந்து அவரோட ஆண்டு 917, வயது 94. இந்த மல்லை வந்து பெறுறாரு. என் மனைக்கிறத பாக்கி எனக்குல கதறார். அப்போதைக்கு ராமன், சீதை, லட்சுமணன் காட்சி கொடுத்து பராமரிக்க கொடுக்குறாங்க. அதனால தான் இந்த இடத்தோட பேர் சொற்கப்பள்ளம் பேர்.
கிட்டத்தட்ட தொலைந்து போயிருந்த vishnu பக்தி பாடல்களின் தொகுப்பான ஆழ்வார்களின் nalayiradivyaprabandham புனித பாடல்களை மீண்டும் கண்டுபிடித்து புத்துயிர் கொடுத்தவர். நம்மாழ்வார்களின் பாடல்கள் ஸ்ரீரங்கத்திலும் vishnu வணங்கப்படும் பிற இடங்களிலும் இன்று வரை பாடப்படுகின்றன. இந்த வசனங்களை கண்டுபிடித்த பிறகு nathamunisaamikal அவற்றை இசையில் அமைத்ததாக கூறப்படுகிறது.
வந்தாலே தேர்தல் கிடைக்க மாட்டாங்க. அவர் எப்படி வந்து nathamuni வந்து ராமலட்சுமணன் கிடைச்சாரோ அதே மாதிரி இங்கே வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் திருடன் பெருமாள் சீதை பூதேவிலாம் பூமியில் இருக்கப்படும். இதெல்லாம் 8ஆம் நூற்றாண்டு சிலைகள் தான். இது பூமிக்கு அல்ல. இதை வந்து புலவர் ஹரிதாசன் சொல்லிச்சான் சொன்னாலும் இந்த கண்டுபிடிச்சி இதை சொற்கப்பட முடியும். இந்த பாடெல்லாம் கேட்டு சொற்கப்பட முடியுதுன்னா பள்ளமே இடத்தை குறிக்க சொல்லி தான் அவர் இந்த இடத்த தோண்டி கிண்டி பார்த்து இந்த நிலத்தெல்லாம் வாங்கி பெருமாளை பண்ணார்.
nathamunisaamikal பரந்த அறிவு, பக்தி மற்றும் தலைமைத்துவத்திற்கான ஸ்ரீ வைணவ மரபின் தந்தையாக அறியப்படுகிறார். ஆழ்வார்களின் போதனைகளை பரப்பி ஸ்ரீ வைணவ நம்பிக்கையை வலுப்படுத்தி அதன் தொடர்ச்சியையும் வளர்ச்சியையும் உறுதி செய்தவர் nathamunisaamikal.
அது மாசி மாதம் சுக்கலபதி ஏகாதசி ஒரு பூர்த்தி நாள் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா kattumannarkoil பாவதெல்லாம் கலந்து வருவாங்க. அந்த பாதை வழியாக கடந்து வந்த பாதையில் குரங்கடி கண்டமங்கலம் வழியாக வந்து இங்கே வந்து நாலாயிரத்தி வந்து சேவிப்பாங்க. அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே கோகுலமாக இருக்கும். ஜஸ்ட் கோமாதா மட்டும்தான் இல்லை, யாராவது கலைஞர் அப்படின்னா கோமாதா வந்து
nathamunisaamikal கிபி 921இல் மகா சமாதி அடைந்தார்.
இவரை பார்த்தீங்கன்னா கையில் ஜட்டை வச்சிருப்பார், காலில் தண்டை மட்டும் அரையர் சேவை கட்டப்பிலே இருப்பார். இவரை பூமியிலேருந்து வரார். அதுக்கப்புறம் இவருக்கு 2013 இவருக்கு ஆலயங்கள்லாம் கட்டி இவருக்கு கும்பாபிஷேகம் பண்ணார்.